நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகின kaliammal தமிழக வெற்றிக் கழக கட்சியில இணைய போறதா கூறப்பட்டிருந்த நிலையில திமுகவுல இணைய போறதா ட்விஸ்டான தகவல் ஒண்ணு வெளியாகி இருக்கு. இதுதான் இப்போ அரசியல் வட்டாரங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் kaliammal கிட்ட தீவிர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கட்சியில முக்கிய பொறுப்பு வழங்க போவதாகவும் கூறப்பட்டுச்சு. பேச்சுவார்த்தை கைகூடி வரும் சமயத்தில் நடுவில் புகுந்த திமுகவை சேர்ந்த முன்னாள் நாம் கட்சியை சேர்ந்தவருமான ராஜீவ் காந்தி அதை கலைத்து விட்டதாகவும் பேசப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியில் தனக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருந்த காளியம்மாளுக்கு ஆளும் கட்சியான திமுகவிலிருந்து எம்பி சீட் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி தவெக புதிய கட்சி என்பதால் அங்கு சென்றால் தன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடுமோ என்ற பயத்திலும் திமுகவில் தனக்கென அங்கீகாரம் கிடைத்தால் அது தனது நீண்டகால அரசியல் வளர்ச்சியாக இருக்கும் என கணக்கு போட்ட kaliammal தமிழக வெற்றிக் கழகத்தின் டீலை ஓரம் கட்டிவிட்டு திமுகவுக்கு ஓகே சொல்லிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் விரைவில் kaliammal திமுகவில் இணையலாம் எனவும் கூறப்படுகிறது.